வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தலைப்பு யூனியன் பிரதேசங்கள். நமது அரசியலமைப்பு சட்டத்தில் 1950இல் part A, part B, part C அப்படின்னு சொல்லிட்டு மாநிலங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. பார்ட் ஏவில் வந்து 9 மாநிலங்கள், பார்ட் பியில் வந்து 8 மாநிலங்கள், பார்ட் சியில் வந்து 10 மாநிலங்கள், ஆக மொத்தம் 27 மாநிலங்களை பற்றி நமது அரசியலமைப்பு சட்டம் 1950இல் குறிப்பிட்டிருக்காங்க. பார்ட்டு டியில் டெரிட்டரி, சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெரிட்டரின்னு சொல்லிட்டு அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சொல்லியிருக்காங்க. அப்போது முத முதல்ல அரசியலமைப்பு சட்டத்தில் யூனியன் டெரிட்டரியாக குறிப்பிடப்பட்டது எதுனா அந்தமான் நிக்கோபார் தீவுகள் தான். அப்போது கேள்வியில் வந்து இந்தியாவினுடைய முதல் யூனியன் டெரிட்டரி எது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் தான் இருக்கணும். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து முதல் யூனியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லலாம். ஏன்னா 1950லேருந்தே அது யூனியன் டெரிட்டரியாக இருக்குது, பிராந்தியமாக இருக்குது அது 1950இல். அப்போ யூனியன் டெரிட்டரியிலேயே வந்து மிகப்பெரிய யூனியன் டெரிட்டரி எது? இப்போ இந்தியாவில் இருக்கிற மொத்த யூனியன் பிரதேசங்கள் மொத்தம் 8 இருக்குது. இந்த 8 யூனியன் பிரதேசத்தில் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டாங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து லடாக்கு தான் சொல்லணும். லடாக் தான் வந்து மிகப்பெரிய ஒரு யூனியன் பிரதேசம் பரப்பளவில். அது 59,146 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு சொல்லணும். அது மிகப்பெரிய பரப்பளவை கொண்டது அது அந்தமான். இந்த லடாக் வந்து 59,146 சதுர கிலோமீட்டர் கொண்ட பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு யூனியன் பிரதேசமாக இப்போ இருக்குது. மக்கள் தொகையில் மிகப்பெரிய ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கிறது எது அப்படின்னா டெல்லி. அந்த 8 யூனியன் பிரதேசத்தில் மக்கள் தொகையில் மிக பெரிய ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்கிறது வந்து டெல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, மிகப்பெரிய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி சட்டமன்றத்தை, மிகப்பெரிய சட்டமன்றத்தை பெற்றுள்ள ஒரு யூனியன் பிரதேசம் எது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் தான் பெரிய சட்டமன்றத்தை கொண்டுள்ள ஒரு யூனியன் பிரதேசம். அதாவது யூனியன் பிரதேசத்தில் 8 யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் ஒரு 3 யூனியன் பிரதேசத்துக்கு சட்டமன்றங்கள் இருக்குது. பாண்டிச்சேரிக்கு சட்டமன்றம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து 30 உறுப்பினர்கள் கொண்ட சட்டமன்றம் இருக்குது. டெல்லிக்கு வந்து 70 உறுப்பினர்கள் கொண்ட சட்டமன்றம் இருக்குது. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு 81 உறுப்பினர்கள் கொண்ட சட்டமன்றம் இருக்குது. ஸோ இது வந்து சட்டமன்றங்களுடைய அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அதாவது முதல் யூனியன் பிரதேசம்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள். மிகப்பெரிய நிலப்பரப்பில் மிகப்பெரிய யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டால் லடாக் யூனியன் பிரதேசம்.
பெரிய சட்டமன்றத்தை கொண்டுள்ள யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டால் ஜம்மு காஷ்மீர். மக்கள் தொகையில் அதிகமான மக்கள் தொகை கொண்டுள்ள யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டால் டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ இந்த லடாக் வந்து எப்போ வந்து உருவாகுது, லடாக் வந்து எப்போ பாருங்க, 2019ஆம் ஆண்டு. 2019ஆம் ஆண்டு தான் ஜம்மு காஷ்மீர் வந்து மாநிலமாக இருந்தது. அந்த மாநிலத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீர் லடாக் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. அது அக்டோபர் 31ஆம் தேதி 2019 தான் ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கிறாங்க. இப்போது இந்த யூனியன் பிரதேசங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, யூனியன் பிரதேசங்களுடைய வளர்ச்சின்னு பார்க்கும்போது 1950ல் நம்ம சொன்னோம், அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரே ஒரு யூனியன் பிரதேசத்தை தான் சொல்கிறாங்க. அது அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அது வந்து பார்ட் டியில் குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்தது 1956ல் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து மாநில சீரமைப்பு சட்டம் இயற்றுறாங்க. அந்த மாநில சீரமைப்பு சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மொத்தம் வந்து 14 மாநிலங்கள், 14 மாநிலங்கள் மொத்தம் வந்து 6 யூனியன் பிரதேசங்களை குறிப்பிடுறாங்க. 14 மாநிலங்களையும் 6 யூனியன் பிரதேசங்களை குறிப்பிடுறாங்க. அப்போ 6, அதாவது ஒரு யூனியன் பிரதேசமாக இருந்தது 1950ல், 1956ல் 6 யூனியன் பிரதேசமாக உருவாக்குறாங்க. அந்த 6 யூனியன் பிரதேசங்கள் எது எது அப்படின்னு பார்க்கும்போது வந்து முதல்ல வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள் ஒரு யூனியன் பிரதேசம். இந்த பக்கம் லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு, இது வந்து ஒரு இப்போ லட்சத்தீவுகள்னு சொல்கிறோமே அது லட்சத்தீவுகள் சொல்கிறது தான் வந்து லட்சத்தீவு, மினிக்காய், அமினி தீவுகள்னு சொல்லிட்டு பழைய பேர் அதுக்கு. அது ஒரு யூனியன் பிரதேசம். அதுக்கு அடுத்தது வந்து டெல்லி வந்து ஒரு யூனியன் பிரதேசம், டெல்லி வந்து ஒரு யூனியன் பிரதேசம். அதுக்கப்புறம் இமாச்சல பிரதேசம் ஒரு யூனியன் பிரதேசம், மணிப்பூர் ஒரு யூனியன் பிரதேசம், திரிபுரா ஒரு யூனியன் பிரதேசம். இப்போ மொத்தம் 6 யூனியன் பிரதேசங்கள் 1956ல் இருந்துச்சு. ஒன்று அந்தமான் நிக்கோபார் தீவுகள், இன்னும் லட்சத்தீவு, மினிக்காய், அமினி தீவுகள் 2, மூணாவது வந்து டெல்லி, நாலாவது வந்து இமாச்சல பிரதேசம், அஞ்சாவது வந்து மணிப்பூர், ஆறாவது வந்து திரிபுரா அப்படின்னு சொல்லிட்டு 1956ல் இருக்கிற யூனியன் பிரதேசங்கள் மொத்தம் 6. அதுக்கு அடுத்தது யூனியன் பிரதேசங்கள் அப்படியே இருக்குதானா? இல்லை, ஒரு சில யூனியன் பிரதேசங்கள் வருது, யூனியன் பிரதேசங்கள் உருவாகுது, அது மாநில அந்தஸ்துக்கு போகுது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் மாறி மாறி வருது. இது 1961ல் போர்ச்சுகீசியர் கோவா, டயூ டாமன், தாத்ரா நாகர் ஹவேலி இந்த மாதிரியான பகுதிகள்லாம் இந்தியா கிட்ட கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுனால கோவா, டயூ டாமன் வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக வருது.
கோவா டையூ டாமன் ஒரு யூனியன் பிரதேசமாக வருது. எப்படி? 1961ல் வருது. தாத்ரா நாகர் ஹவேலி ஒரு யூனியன் பிரதேசமாக வருது. அது ரெண்டாக பிரிக்கிறாங்க. கோவாவையும் டையூ டாமனையும் ஒரு யூனியன் பிரதேசமாகவும் தாத்ரா நாகர் ஹவேலி ஒரு யூனியன் பிரதேசமாக பிரிச்சிடுறாங்க. 1961ல் பிரித்து சேர்க்குறாங்க. 1962ல் நான் பாண்டிச்சேரி வந்து யூனியன் பிரதேசமாக கொண்டு வராங்க. 1962ல் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம் கொண்டு வராங்க. ஏன்னா 1954லேயே வந்து பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெறுது. அதுக்கப்புறம் அது வந்து பலவிதமான சட்ட சிக்கல்கள் எல்லாம் இது பண்ணி அதுக்கு அடுத்தது 1962 தான் அது யூனியன் பிரதேசமாகுது. அப்போ 1961ல் கோவா டையூ டாமன் ஒரு யூனியன் பிரதேசமாகுது. 1961ல் தாத்ரா நாகர் ஹவேலி ஆகுது. 1962ல் பாண்டிச்சேரி வந்து யூனியன் பிரதேசமாகுது. இப்போ பாண்டிச்சேரி 1962ல் யூனியன் பிரதேசம் இன்னும் யூனியன் பிரதேசமாக தான் இருக்குது. தாத்ரா நாகர் ஹவேலி யூனியன் பிரதேசமாக இருக்குது. கோவா டையூ டாமனில் கோவா மட்டும் 1987ல் மாநில அந்தஸ்து பெறுது. டையூ டாமன் வந்து யூனியன் பிரதேசமாகுது. அதே ரெண்டாக பிரிக்கிறாங்க. கோவாவை மட்டும் மாநில அந்தஸ்து கொடுத்துட்றாங்க 1987ல். டையூ டாமன் 1987ல் யூனியன் பிரதேசமாக கண்டினியூ ஆகுது. அதுக்கடுத்தது 1971ல் அஸ்ஸாம்லேருந்து பிரித்து அருணாச்சல பிரதேச யூனியன் பிரதேசமாக யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறாங்க. 1971ல் அஸ்ஸாம்லேருந்து அருணாச்சல பிரதேசத்தை பிரித்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றுறாங்க. 1972ல் அஸ்ஸாம்லேருந்து மிசோரம் என்ற ஒரு யூனியன் டெரிட்டரி உருவாக்குறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து 1956க்கு அப்புறம் உருவான யூனியன் பிரதேசங்கள். அதுக்கு முன்னே 1966ல் பஞ்சாப்லேருந்து சண்டிகரை பிரித்து அதை ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க. அப்போது 1956ல் இருக்கிற அந்த 6 யூனியன் பிரதேசத்துக்கு மூலம் அதுக்கப்புறம் 1966ல் சண்டிகர் ஒரு யூனியன் பிரதேசம் வருது. 1961ல் கோவா டையூ டாமன் ஒரு யூனியன் பிரதேசம் வருது. அப்புறம் வந்து தாத்ரா நாகர் ஹவேலி அப்படி ஒரு யூனியன் பிரதேசம் வருது. 1972ல் அருணாச்சல பிரதேசம் ஒரு யூனியன் பிரதேசமாக வருது. 1972ல் மிசோரம் வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக வருது. இப்போது 66ல் வர சண்டிகர் இன்னும் வந்து என்ன வருது, யூனியன் பிரதேசமாக தான் இருக்குது. 1961ல் வந்த கோவா வந்து யூனியன் பிரதேசமாக இருந்தது, என்ன ஆகி போச்சு இப்போ அது இது மாநிலம் ஆகி போச்சு. அதுக்கடுத்தது 1971ல் வந்த அருணாச்சல பிரதேசம் அது என்ன ஆச்சுன்னா வந்து 1987ல் யூனியன் பிரதேசமாக ஆகிப்போச்சு. மிசோரமும் யூனியன் பிரதேசமாக, மிசோரமும் ஸ்டேட் அந்தஸ்து வந்துடுது. அருணாச்சல பிரதேசமும் 1987ல் ஸ்டேட் அந்தஸ்து வந்துடுது. அதே நேரத்தில் மிசோரமும் 1987ல் ஸ்டேட் அந்தஸ்து வந்துடுது.
ஸோ அப்போ அதெல்லாம் போயிடுச்சு. போயிட்டு கரெக்டாக வந்து தாதர் நாகர் ஹவேலி யூனியன் பிரதேசமாக இருக்குது. இந்த தாதர் நாகர் ஹவேலியும் டயூ டாமனும் 2020இல் தாதர் நாகர் ஹவேலியும் டயூ டாமனும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து டயூ டாமன் அண்டு தாதர் நாகர் ஹவேலின்னு சொல்லி ஒரே யூனியன் பிரதேசமாச்சு. ரெண்டு யூனியன் பிரதேசமாக இருந்தது. 1987லேருந்து டயூ டாமன் ஒரு யூனியன் பிரதேசம் இருந்தது. தாத்ரா நகர் ஹவேலி தனித்தனி யூனியன் பிரதேசமாக இருந்தது. இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தது. 2020இல் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து போச்சு. இதுதான் வந்து இந்த யூனியன் பிரதேசனுடைய முக்கியமான ஒரு பார்ட் இது. இப்போ 1956இல் யூனியன் பிரதேசங்கள் அஸ்ஸாம் வந்து பிரியுது. அஸ்ஸாம் மொத்தம் வடகிழக்கு மாநிலங்கள் 7. அந்த 7ல் எப்படிலாம் பிரியுது? நாகாலாந்து ஒன்று பிரியுது, மணிப்பூர் பிரியுது, மேகாலயா பிரியுது, அதுக்கப்புறம் வந்து அருணாச்சல பிரதேசம், மிசோரம் பிரியுது, திரிபுரா பிரியுது, இதெல்லாம் வந்து பிரியுது. இதில் அஸ்ஸாம்லேருந்து பிரிஞ்சு டைரெக்டாக மாநில அந்தஸ்து பெற்றது எது எதுனா வந்து நாகாலாந்து வந்து அஸ்ஸாம்கிட்டேருந்து பிரிஞ்சு மாநில அந்தஸ்து பெற்றது. அதே மாதிரி அஸ்ஸாம்கிட்டேருந்து பிரிஞ்சு மேகாலயா வந்து மாநில அந்தஸ்து பெற்றது. மற்றது எல்லாமே வந்து மற்ற நான்குமே வந்து என்ன வந்துன்னா வந்து யூனியன் டெரிட்டரியாக இருந்து தான் மாநில அந்தஸ்து பெற்றது. வடகிழக்கு மாநிலங்களில் நேரடியாக மாநில அந்தஸ்து பெற்றது அஸ்ஸாம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து மேகாலயா ஒன்று, அதுக்கடுத்தது நாகாலாந்து. மற்றது எல்லாமே அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், திரிபுரா, மிசோரம், இது எல்லாமே வந்து முதல்ல யூனியன் டெரிட்டரி ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து மாநில அந்தஸ்து பெறுது. அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் இருக்கும். ஜம்மு காஷ்மீரை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது 2019இல் ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கிறாங்க. அப்போது 2019க்கு அப்புறம் 2019இல் என்ன இருக்குன்னா வந்து 2019இல் மொத்தம் 8 யூனியன் பிரதேசங்களுக்கு ஆரம்பிச்சுங்க. 2019இல் இந்தியாவில் இருக்கிற மொத்த யூனியன் பிரதேசங்கள் எத்தனைன்னு கேட்டால் 9. எப்படி 9 வரும் அப்படின்னா, ஒன்று வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ரெண்டாவது வந்து லட்சத்தீவுகள், மூணாவது வந்து பாண்டிச்சேரி, நாலாவது வந்து தாத்ரா நாகர் ஹவேலி, அஞ்சாவது வந்து டயூ டாமன், ஆறாவது வந்து டெல்லி, ஏழாவது வந்து சண்டிகர், எட்டாவது வந்து ஜம்மு காஷ்மீர், ஒன்பதாவது வந்து லடாக். இதுதான் 2019இல் இருக்கக்கூடிய அந்த 9 யூனியன் பிரதேசங்கள். 2020இல் என்ன பண்ணுறாங்க, டயூ டாமனையும் தாத்ரா நாகர் ஹவேலியும் ஒன்றா சேர்க்குறாங்க. ஒன்றா சேர்த்து ஒரே யூனியன் பிரதேசமாக வராங்க. அப்போ 2020இல் மொத்தம் யூனியன் பிரதேசங்கள் எத்தின்னு கேட்டால் 8 தான் சொல்லணும். 2019இல் 9 யூனியன் பிரதேசம் சொல்லணும். ஆனால் 2020இல் மொத்தம் வந்து 8 யூனியன் பிரதேசம் தான் சொல்லணும். இதுதான் வந்து இதனுடைய முக்கியமாக. இப்போ 2008இல் 2020லேருந்து நம்மக்கிட்ட இருக்கிற யூனியன் பிரதேசங்கள் மொத்தம் எத்தனைனா வந்து 8 யூனியன் பிரதேசம்.
2020லேருந்து இருக்கிற மாநிலங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 28 மாநிலங்கள். 29 மாநிலங்கள் இருந்தது. அது 2019லேருந்து, 2019க்கு முன்ன கேட்கலாம், அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். 2019ல் இந்தியாவில் இருந்த மாநிலங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா மொத்தம் 29 சொல்லணும். 2019க்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா வந்து 28 அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தற்போது 2020லேருந்து இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுடைய எண்ணிக்கைன்னு கேட்டால் 28, யூனியன் பிரதேசங்கள்னு கேட்டால் 28. இந்த 28 மாநிலங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து அதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ஹரியானா, உத்தரகண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இந்தவெல்லாம் இது வந்து மொத்தம் ஒரு 20 மாநிலங்கள் வரும். அதுக்கடுத்து சிக்கிம் ஒன்று 21ஆ வரும். அதுக்கப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு 7 வரும். 20 ஒரு 1 21. அதுக்கப்புறம் வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு 7, அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாமு, அதுக்கப்புறம் மணிப்பூர், மிசோரம், மேகாலயா, நாகாலாந்து, திரிபுரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மாநிலம், 7 மாநிலங்கள். மொத்தம் வந்து 28 மாநிலங்கள் இருக்குது. யூனியன் பிரதேசங்கள் 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அதில் வந்து வங்காள விரிகுடாவில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அதுக்கப்புறம் வந்து அரபிக்கடலில் இருக்கிற லட்சத்தீவுகள், அதுக்கப்புறம் தென்னிந்தியாவில் இருக்கிற பாண்டிச்சேரி 3, அதுக்கப்புறம் வந்து டையூ டாமன் தாத்ரா நாகர் ஹவேலி 4, அதுக்கு அடுத்தது டெல்லி வந்து 5, அதுக்கு அடுத்தது சண்டிகர் வந்து 6, ஜம்மு காஷ்மீர் 7, லடாக் வந்து 8. இந்த 8 யூனியன் பிரதேசங்கள் வந்து தற்போது இருக்குது. 2020லேருந்து இருக்கக்கூடிய நிலைமைன்னு பார்க்கும்போது, 2020லேருந்து இருக்கக்கூடிய நிலைமைன்னு பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து மொத்தம் 8 யூனியன் பிரதேசங்கள், 28 மாநிலங்கள் உள்ளது. இதை ரொம்ப நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா வந்து யூனியன் பிரதேசங்கள் எப்போ வந்து அது வந்து இந்த 8 யூனியன் பிரதேசத்தில் இப்போ இருக்கிற 8 யூனியன் பிரதேசத்தில் 1956லேருந்து இருக்கிற யூனியன் பிரதேசங்கள் எது எதுன்னு பார்க்கும்போது அந்தமான் நிக்கோபார் தீவுகள் 1, லட்சத்தீவுகள் 1, டெல்லி 1. டெல்லி இதுதான் வந்து 1956ல் இருந்த 1900 மாநில சீரமைப்பு சட்டத்தின் போது இருந்த யூனியன் பிரதேசங்கள். 1956லேருந்து இன்னும் யூனியன் பிரதேசமாக இருக்கிறது இந்த 3 தான். பாண்டிச்சேரி 1962ல் யூனியன் பிரதேசமாக வருது. டையூ டாமன் தாத்ரா நகர் ஹவேலி 1961லேருந்து யூனியன் பிரதேசமாக வருது.
சண்டிகர் 1966லேருந்து யூனியன் பிரதேசமாக வருது. அடுத்தது வந்து ஜம்மு காஷ்மீரும் அதுக்கு அடுத்தது வந்து லடாக்கும் 2019ல வந்து யூனியன் பிரதேசமாக வருது. அப்போ இதுதான் யூனியன் பிரதேசத்துடைய தொடங்கப்பட்ட வருஷங்கள். இது இங்கே வரிசைப்படுத்து, கால வரிசைப்படுத்து, யூனியன் பிரதேசங்களை கால வரிசைப்படுத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்படி நம்ம சொல்லணும். ஸோ எதுக்கு எப்படி கேள்வி எப்படி கேட்டாலும் அதுக்கு விடையளிக்கக்கூடிய தயாராக நிலையில் இருக்க வேண்டும் என இந்த யூனியன் பிரதேசத்தை பற்றி ஒரு முழுமையான தகவல்களை இந்த பதிவில் கொடுத்துருக்கிறேன் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.